அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லாருக்கும் என்ன சொல்லலான்னா வந்து மந்திரம், மாந்திரீகம், தந்திரம், தாந்திரீகம் அப்படிங்கிற ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசைகள்லாம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அப்போ ஒன்று இயற்கை இயற்கையாக அமையணும், இல்லை நம்ம ஜாதகத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கான்னு தெரிஞ்சால் தானே வந்து நம்ம அதுக்குள்ளே போய் வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னோன்னா, அம்சத்தை வந்து நன்றாக பார்க்கணும். அம்சத்தை வந்து நம்ம நன்றாக பார்த்தால்தான் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த மாதிரி நமக்கு அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஜோதிட சூத்திரத்தில் என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அம்சத்தில் சந்திரன் சந்திரன் எங்கே இருக்காருன்னு ப எப்பயுமே தெரியும். பளிச்சுன்னு வந்து நம்மளுடைய சந்திரன் அம்சத்தில் எங்கே இருக்கார், அந்த அம்ச லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னான்னா பார்த்துட்டு அந்த சந்திரன் நின்ற இடத்திற்கு எட்டுக்குடையவர் யார், சந்திரன் நின்ற இடத்திற்கு எட்டுக்குடையவர் யாரோ அவர் நீசமாயிருக்கிறாரா? அவர் வந்து நீசமாயிருக்கிறார். சந்திரன் அம்சத்தில் சந்திரன் நின்ற இடத்திற்கு எட்டுக்குடையவர் நீசமாகி மாந்தியின் தொடர்பில் இருந்தால், மாந்தியின் தொடர்பில் நின்றாலும் சந்திரன் நின்ற இடத்திற்கு அம்சத்தில் சந்திரன் நின்ற இடத்திற்கு எட்டுக்குடையவர் நீசமாகி அல்லது சந்திரன் நின்ற இடத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து, நீசமும் மைனஸ் தான், சந்திரன் நின்ற இடத்திற்கு எட்டுக்குடையவர் ஆறு சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து மாந்தியின் தொடர்பில் இருந்தால், மாந்தியின் தொடர்பில் இருந்தால் இவர்களுக்கு என்ன சொன்னா மந்திரம் வரும், மாந்திரீகம் வரும், தந்திரம் வரும், தாந்திரீகம் வரும். இவர்களை அதற்கு அதை வைத்து கட்டுப்படுத்தவும் முடியும், கட்டுப்படுத்தவும் முடியும்.
கட்டுப்படுத்துவார்கள், கட்டுப்படுவார்கள் அல்லது கட்டுப்படுத்தப்படுவார்கள். இவர்கள் தான் எனக்கு ஐயோ செய்வனை வச்சுட்டாங்க சார், செய்வனை வச்சுட்டாங்க சார், செய்வனை வச்சுட்டாங்க சார்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களும் இவங்க தான். அப்போ இது ஒரு கணக்கு. நவாம்சத்தில் சந்திரனுக்கு எட்டுக்குடையவர் நேசமாகி மாந்தியுடைய தொடர்பில் இருந்தால் இவர்களை மை மாந்திரீகம் மந்திரம் தந்திரத்தின் மூலமாக கட்டுப்படுத்தப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டு இம்சைப்படுத்தி விடலாம். இது ஒரு பாயிண்ட். இதே மாதிரி அமைப்புடையவர்கள் அம்ச சந்திரனுக்கு எட்டுக்குடையவர் நேசமாகி அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து மாந்தி தொடர்பில் இருந்தால் இவர்களும் மாந்திரீகம் கற்றுக்கொள்வார்கள், மாந்திரீகத்தாலும் கட்டுப்படுத்தப்படுவார்கள். இது இவர்களுடைய லக்கணத்துடைய வலிமையை பொறுத்து. அம்சத்தில் ஒரு லக்கணம் இருக்கும் இல்லையா, அந்த லக்கணம் வலிமையாக இருந்தால் கற்றுக்கொள்வார்கள். அந்த லக்கணம் வந்து வீக்காக இருந்தால் இவர்கள் அந்த சந்திரனுக்கு எட்டுக்குடையவர் நேசமாகி அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து மாந்தியோட தொடர்பில் இருந்தால் இவர்கள் மாந்திரிகத்தால் நசுக்கப்படுவார்கள். மாந்திரிகத்தால் நசுக்கப்படுவார்கள். இதை நம்ம அம்சத்தை வச்சு பார்க்க முடியும். ரெண்டாவது என்ன சொல்றான்னா வந்து அம்சக்கட்டத்தில் அம்சக்கட்டத்தில் சனி புதன் உச்சப்பட்டு சனி புதன் உச்சமாகி மாந்தியின் தொடர்பில் இருந்தால் மாந்தியின் தொடர்பில் இருந்தால் அம்சத்தில் சனி புதன் என்ன சொல்றான்னா வந்து உச்சமாகி அல்லது ஆட்சியாகி சனி புதன் அவர்களுடைய மூலத்திரிகோண வீட்டிலிருந்து மூலத்திரிகோண வீட்டிலிருந்து மாந்தியால் பார்க்கப்பட்டால் மாந்தியால் பார்க்கப்பட்டால் கண்டிப்பாக இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாந்திரீகம் படிச்சிருவாங்க மாந்திரீகம் படிச்சிருவாங்க. அதற்கடுத்து அது சார்ந்த புஸ்தகங்கள் இவர்கள் கைக்கு தானாக வரும், படிப்பாங்க. ஏதோ வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு விதத்தில் அதனால் ஒரு சம்பாத்தியம் பண்ணுவாங்க.
கடைசியில் இவர்கள் கொஞ்சம் இவர்களுடைய லக்கணங்கள் அம்ச லக்கணம் வந்து வலிமை இல்லாமல் இருந்தால் அதே எந்த கத்தியை எடுத்தீர்களோ அதே கத்தியால் நீங்கள் வீழ்த்தப்படுவீர்கள். அதே கத்தியால் கண்டிப்பாக நீங்கள் வீழ்த்தப்படுவீங்க. அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து செயல்படுங்க. உங்களை யாருமே படிக்க வேண்டாம்லாம் சொல்லலை. உலகத்தில் வந்து முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான சாஸ்திரம்தான் இந்த மாந்திரீகம். மாந்திரீகத்தை வந்து நல்லதுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். யாரும் வந்து உங்களை கேட்க போகிறதே கிடையாது. அதை கெட்டதுக்கு யூஸ் பண்ணி நாம் வந்து என்ன சொன்னோன்னா அதில் ஒரு ஆகுதியை அனுபவித்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய சந்ததியை விளங்காமல் பண்ணிடும். அதுவும் உண்மைதான். அப்போ இது இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான சொரூபம். அப்போ எப்பயுமே இந்த ஒரு சாட்டான சூத்திரம் ரெண்டை தெரிஞ்சுக்கிடுங்க. ரொம்ப சாட்டான சூத்திரம்தான். சந்திரனுக்கு அம்ச சந்திரனுக்கு எட்டுக்குடையவர் நேசமாகி அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து மாந்தியோடு தொடர்பு பெற்றால் மாந்திரீகம் சார்ந்த விஷயத்தை கற்பார்கள் அல்லது அதன் மூலமாக கட்டுப்படுத்தப்படுவார்கள். அம்சத்தில் சனி புதன் சனி புதன் வந்து என்ன சொல்கிறான்னா உச்சப்பட்டு அல்லது ஆட்சியாகி அல்லது சனி புதன் அம்ச அம்ச லக்கணங்களுக்கு, அம்சம் இல்லைன்னா அவங்களுடைய மூலத்திரிகோண வீடு இருக்கு இல்லையா, சனியுடைய மூலத்திரிகோணம் கும்பம், புதனுடைய மூலத்திரிகோணம் வந்து என்ன சொன்னால் கன்னி. இந்த வீடுகளில் இருந்து மாந்தி தொடர்பு பெற்றாலும் இவர்கள் மாந்திரிகத்தால் கட்டுப்படுத்தப்படுவார்கள், கற்றுக்கொள்வார்கள். கட்டுப்படுத்தப்படுவது இவருடைய லக்கணம் பலவீனமாக இருந்தால் இவர்கள் அதில் வீழ்ந்துருவாங்க. இவர்கள் லக்கணமாக இவர்கள் லக்கணம் வந்து நன்றாக வலிமையாக இருந்தால், அம்ச லக்கணம் வந்து நன்றாக வலிமையாக இருந்தால் இவர்கள் என்ன செய்வாங்க, அதில் ஜெயிச்சிருவாங்க. அதில் ஜெயிச்சிருவாங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ இதுதான் உண்மை. அப்போ கற்பதும் அங்கே இருக்கிறது, கட்டுப்படுத்தப்படுவதும் அங்கே இருக்கிறது. இந்த கற்பது என்பது நம்மளுடைய லக்கணம் வந்து பலமாக இருந்தால் கற்று ஜெயிச்சிருவாங்க. நம்மளுடைய லக்கணம் பலவீனமாக இருந்து இந்த அமைப்பு இருந்தால் கற்றிருந்தாலும் அந்த அந்த லைனுக்குள்ளே போயிடுவாங்க. கற்றிருந்தாலும் அதே லைனுக்குள்ளே வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து உங்களை வீழ்த்துவதற்கும் இதுக்கு வந்து வழி உண்டு. அதனால் தாந்திரீகம் மாந்திரீகம் யார் கற்றுக்கொள்வார்கள், யார் அதால் வீழ்த்தப்படுவார்கள்? கற்றுக்கொள்வதும் வீழ்த்தப்படுவதும் உங்கள் ஜாதக கட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. இதை தெரிந்து நீங்கள் என்ன செய்யணும், எப்படி இருக்குது அதை நம்ம வந்து படிக்கலாம் அல்லது தெரிந்து வைத்து கொள்ளலாம். இல்லை நம்மளுடைய தற்காப்பு கலை தற்காப்புக்காக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கிடணும். ஏன்னா இந்த விதிகள்லாம் என்ன சொன்னான்னா படக்குன்னு வந்து என்ன சொன்னான்னா எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் பத்து நிமிஷத்தில் வந்து என்ன சொன்னான்னா இந்த தாந்திரீக முறைகள் மாந்திரீக முறைகள் ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், என்றைக்கும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் என்பது ஒன்று வைத்து கொள்ளணும். அந்த பாதுகாப்பு கவசங்கள் என்பது உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம், நீங்கள் வைத்து கும்பிடக்கூடிய அதி தேவதைகள். இவங்க தான் கடைசி வரைக்கும் என்ன சொன்னாங்க, ரெண்டு கை மாதிரி ரெண்டு கை மாதிரி இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்புகளை நம்ம வந்து படிச்சிருக்கோம் அப்படின்னா குலதெய்வத்தை வந்து அப்படி கூப்பிட்டா வந்து என்ன சொன்ன வரக்கூடிய அளவில் வந்து வச்சுக்கிடணும். கூப்பிட்டா வர்ற அளவுக்கு வச்சுக்கிடணும்னு என்னது, அவருக்கு சும்மா கூப்பிட்டாலும் வராது. அவருக்கு மாதம் மாதம் வந்து அவ அவருக்கு வந்து ஒரு வஸ்திரனால நம்ம எடுத்து கட்டிகிட்டே இருக்கணும். இல்லை அவருக்கு நிவேதனம் வைக்கணும். அது என்ன சொன்ன, உடுக்க ஆடை அல்லது உண்ண உணவு, இதுதான் அங்கே முக்கியம். குலதெய்வத்திற்கு இடுப்பில் கட்டக்கூடிய கட்டக்கூடிய அந்த வஸ்திரத்திற்கு வந்து பலன் ஜாஸ்தி. குலதெய்வத்திற்கு வைக்கக்கூடிய நிவேதானத்திற்கு நாம் கொடுப்பது வந்து ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். அப்போ உடுப்பதற்கு உடையும் உண்ணுவதற்கு நிவேதானமும் அங்கே வைக்கிறதுக்கு நம்ம காசு அங்கே போய்கிட்டே இருக்கணும். ஒன்று, அதிதேவதை வீட்டில் வைத்து வலி வை வைத்து வைத்து வைக்கப்படுகின்ற அதிதேவதைக்கு ப்ராப்பரான பூஜைகள் வந்து என்ன சொன்னால் நித்தமும் இருக்கணும். இது இல்லை என்று சொன்னால் நீங்கள் படித்தவனும் கெட்டான், தெரிஞ்சவனும் கெட்டான் அப்படிங்கிற ஒரு சூத்திரத்தில் இப்போ நான் சொல்லியிருக்கேன். பரிச்சித்து பாருங்கள், எல்லாருக்கும் புரியும். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு இல்லையா, நாமளும் ஜெயிக்கணும் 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 அப்படின்ட்டு இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் வந்து பயன்படுத்துங்க, தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் உங்களை வீழ்த்தாமல் இருப்பதற்கும் வழி சொல்லியாச்சு. குலதெய்வமும் அதிதேவதையும். குலதெய்வத்துக்கு என்ன செய்யணும், அதிதேவதைக்கு என்ன செய்யணும், கரெக்டாக செஞ்சு பாருங்கள், ஜெயிக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.